வணக்கம் மகளே. நான் ஹோட்டல் ஒன்றுக்கு உணவருந்த சென்றேன். மெனுவை படித்துவிட்டு எனக்கான உணவுக்கு ஆர்டரும் கொடுத்தேன். சுமார் இருபது நிமிடங்கள் கழித்து ஆண்களும் பெண்களுமாக பத்து பேர் நான் அமர்ந்திருந்த டேபிள் அருகே வந்து அமர்ந்தார்கள். அவர்களும் தங்களுக்கு தேவைக்கு ஏற்றாற் போல ஆர்டரும் கொடுத்தார்கள். ஆனால் அவர்கள் கொடுத்த ஆர்டரோ சிறிது நேரத்திலேயே அவருடைய உணவு வந்துவிட்டது. கூச்சலும் கும்மாளமுமாக அவர்கள் அந்த உணவை உண்டார்கள். அவர்கள் உணவை உண்டு கொண்டு இருக்கும்போது எனக்கு இன்னும் உணவு வராததை அந்த பத்து பேரில் கவனித்த ஒருவர் அதை கிண்டலாக குறிப்பிட்டார். தனக்கு இந்த ஹோட்டலில் எல்லோரையும் தெரியும் எனவும் அதனால்தான் quick and better service, no need to wait like beggar என்றார். அதாவது எனக்கு இந்த ஹோட்டலில் எல்லாரையும் தெரியும், அதனால தான் எனக்கு சீக்கிரமாகவே நான் ஆர்டர் செய்த உணவை கொடுத்துட்டாங்க, பிச்சைக்கார மாதிரி நான் காத்து கிடக்க தேவையில்லை அப்படின்னு சொன்னார். எனக்கு அது சுருக்கென்றது. நான் என்னால் அதை பொறுத்து கொள்ளவே முடியவில்லை. ஆர்டரை கேன்சல் செய்துவிட்டு புறப்படலாம் என என் பக்கத்தில் இருந்த வெயிட்டரை அழைத்தேன். அப்போது என்னுடைய கோபத்தை புரிந்து கொண்ட வெயிட்டர் என் காதருகே வந்து அமைதியாக சொன்னார், சார், உங்களுடைய ஆர்டர் எங்களுக்கு வெரி ஸ்பெஷல். அதை எங்களுடைய சீஃப் செஃப் அவரா அவருடைய கையாலேயே அதை தயார் செய்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு தரப்பட்ட உணவோ அவசர அவசரமாக இங்கே பயிலும் மாணவர்களால் தயாரிக்கப்பட்டது. ஏனென்றால் உங்கள் உணவை எங்களுடைய தலைமை சமையல்காரர் தயார் செய்து கொண்டிருக்கிறார். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்கள் என்றார். நான் அதை கேட்ட பிறகு கொஞ்சம் அமைதியானேன். பொறுமையும் காத்தேன். சிறிது நேரத்திலேயே என்னுடைய உணவும் வந்தது. அதை அந்த ஹோட்டலில் வேலை செய்த ஆறு வெயிட்டர்கள் ஒன்றாக எனக்கு சேர்ந்து பரிமாறினார்கள். Very rich food. நான் ஆர்டர் கொடுத்ததோ அந்த உணவு கிடையாது. எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. நான் ஆர்டர் கொடுக்காத உணவு ஏன் எனக்கு வர வேண்டும் என்று. நான் ஹோட்டலில் நுழைந்த போது அப் அதன் பிறகுதான் எனக்கு தெரிந்தது, நான் ஹோட்டலில் நுழைந்த போதே அந்த ஹோட்டலின் அதிபர் என்னை பார்த்து விட்டார் என்று. அவர் என் பள்ளி நண்பர். He want to surprise me. He changed my simple meals to rich one and instructed the kitchen to give me a royal treat. அதாவது நான் அந்த ஹோட்டலில் நுழையும் போதே என்னுடைய பள்ளி நண்பர் என்னை பார்த்துவிட்டு நான் அவர் எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க வேண்டும் என்பதற்காக நான் ஆர்டர் செய்த சிம்பிளான உணவை கேன்சல் செய்துவிட்டு ரிச்சான உணவை எனக்காக தயார் செய்ய சொன்னார். அது மட்டுமல்ல, அந்த உணவை கிச்சன் அந்த ராயல் ட்ரீட் போல எனக்கு பரிமாற வேண்டும் எனவும் அவர் உத்தரவிட்டிருந்தார். அதுதான் அங்கு நடந்தது. இதை பார்த்த பக்கத்து டேபிளில் இருந்தவர்கள் வாயடைத்து போய்விட்டார்கள். அவர்களால் பேசவே முடியவில்லை. தங்களுக்கு ஏன் அத்தனை சர்வீஸ் கிடைக்கவில்லை என்று தங்களுக்குள் வருத்தமாகவும் பேசிக்கொண்டார்கள். அதுவும் என்னுடைய காதில் விழுந்தது. நான் எனக்குள் சிரித்து கொண்டேன். இதுதாங்க வாழ்க்கை. சிலர் நம்மை பார்த்து நகைப்பார்கள், தாங்கள் சிறந்தவர்கள் என்று குத்தி காட்டுவார்கள். கடவுள் தமக்கு செல்வமும் மகிழ்ச்சியும் கொடுத்திருக்கிறார் என்றும் நமது இயலாமையை சுட்டியும் காட்டுவார்கள். உங்களுக்கு கூட வருத்தமாக இருக்கலாம், இவ்வளவு நாட்களாக உழைத்தும் பொறுமையாக இருந்ததற்கும் இன்னும் பிரேக் த்ரூ வரவில்லையே என்று. அந்த மன உளைச்சலால் ஏன் தற்கொலை செய்து கொள்ளக்கூடாது என்று ஆபத்தான எண்ணங்கள் கூட உங்களுக்கு வரலாம். கடவுள் உங்களுக்கு இது போன்ற ஒரு நல்ல உணவு தயாராக வேண்டும் என்று உங்களை காக்க வைத்திருக்கலாம். அதை தயார் செய்த சிறிது நேரம் ஆகும். அதை சீஃப் செஃப் கடவுளால் மட்டுமே தயாரிக்கவும் முடியும்.
பொறுமையாக நம் கடமைகளை சரிவர செய்து நாம் காத்திருந்துதான் ஆக வேண்டும். அந்த உணவு வரும்போது நம்மை கேலி செய்தவர்கள் வாயடைத்து போய்விடுவார்கள். Stay blessed and enjoy your day. Believe in the God. நமக்கு வரவேண்டியது நமக்கு வந்தே தீரும். யாரும் தடுக்கவே முடியாது. இது அனைவரும் புரிந்து கொண்டு நடக்க வேண்டும்.